எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட சிக்ஸ்டி செவன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about yourself. So I am very glad, மகிழ்ச்சி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்ங்க, இம்பார்ட்டண்டான பதிவு, kids awareness, குழந்தைகள் விழிப்புணர்வு video. ஏன் வந்து இந்த பதிவை நான் போடுறேன்னா, உண்மை சம்பவத்தை நான் வந்து share பண்ணுறேன். குழந்தைங்களை வந்து நீங்கள் மிக கவனமாக பார்க்கணும். இப்போ இருக்க சின்ன பசங்கள் சில சேட்டைகளால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நைஃப் எடுத்து கையை கட் பண்ணிக்கிறது, ஒரு கம்பி எடுத்து குத்திக்கிறது, ஒரு கிளாஸ் துண்டு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி kids நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க, எது பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வேலை பார்க்குற நேரத்தில் அவங்க வேலை பார்த்துருவாங்க. அந்த செல்ஃப் மேலே ஏறுறது, சைக்கிள்லேருந்து விழுறது, ரோட்டில் வந்து விளையாடுறது, ரோட்டில் வந்து கார் பைக்கெல்லாம் போகிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கணும் kids. அது ஒரு awareness video வாக நான் சொல்கிறேன். குழந்தைங்கள மிக மிக கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு தெரியாமலே வீட்டில் ஏதாவது வேலை பார்த்துருவாங்க. அப்பப்போ என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கவனிக்கணும். இல்லையா நாம் ஒரு வேலையில் இருந்தோன்னா இன்னொருத்தவங்க ஃப்ரீயாக இருந்தால் அவங்கள்ட்ட உங்கள் குழந்தைங்கள விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலை பார்க்கணும். இப்போ இருக்க காலகட்டத்தில் குழந்தைங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. தன்னை அறியாமலே விளையாட்டுத்தனமாக எதை வேணாலும் பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு அவங்க அமைதியாக இருப்பாங்க. நமக்கு பதறும், என்னாச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகும்போது தான் அந்த வலி வேதனை தெரியும். மக்களே உஷாராக இருங்க. ஸோ என்னோடய சேனலை முன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணுன்றதுக்காக இந்த பதிவை share பண்ணுறேன். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.